ஒசூர் தான். ஒசூரில் வாஸ்து பார்க்க போயிருந்தேன், சூளகிரி என்ற இடத்துல. அந்த ஊரில் பார்த்தா ஒரு சின்ன வில்லேஜ் தான். வில்லேஜில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் ஏரி இருக்குது. அதில் இருக்க முக்கால்வாசி பாதி பாதி வீட்டு மேலேயும் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, மாமி, அதாவது கொஞ்சம் மூத்தவங்களும் சரி, ஹஸ்பண்ட் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு விதத்தில் டெத் ஆகிட்டு இது மாதிரி டிவோர்ஸ் ஆனவங்க தான் அதிகமான அந்த ஊர்லேயும் இருக்காங்க. அதே போன்று அந்த ஊரை விட்டு யார் வெளியே போனாங்களோ அவங்க ஓரளவுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு இருக்கிறாங்க. இதில் அந்த ஊருக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, தென்மேற்கில் ஏரி இருக்குது. தென்மேற்கில் ஏரி இருந்தால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கண்டிப்பாக ஒன்றாக வாழ முடியும். இல்லை என்றால் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் அங்கே கண்டிப்பாக அந்த வீட்டில் ஹஸ்பண்ட் வெளிநாடோ ஃபாரினோ போனாலோ உயிர் தப்ப முடியும். இதுதான் அந்த ஒரு தென்மேற்கு அந்த பள்ளமோ ஏரியோ சொல்லக்கூடிய நம்மளுக்கு விஷயம். அதனால் முடிந்த அளவுக்கு தென்மேற்கு ஏரி இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக வீடோ நிலமோ இருந்தால் முடிந்த அளவுக்கு அந்த இடத்தில் புதிதாக வீடு கட்டுவதாக இருந்தால் வேறு இடத்தில் மாற்றி கட்டவும், இல்லை பிளாட்டோ வாங்குவதாக இருந்தாலும் அந்த இடத்தில் வாங்காதீங்க, முடிந்த அளவுக்கு தவிர்க்கவும். அதே போன்று தென்மேற்கு பள்ளம் என்பது கண்டிப்பாக ஆன்மீகத்தில் அதிகமாக போகும். லாஸ்ட்டில் குடும்பம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், ஆன்மீகத்தை நோக்கி ஜீரோ வாழ்க்கையில் போய் நிறுத்திடும். குடும்பமே வேண்டாம், காசி இந்த மாதிரி ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கிறது. தென்மேற்கு பள்ளம், தென்மேற்கு பிரச்சனை இருக்கிற தென்மேற்கு வாசல், தெற்கு அதே போன்றதான் அந்த ஏரியும் அதை தான் சொல்லுகிறது. தென்மேற்கில் அந்த ஊருக்கே ஏரி அந்த ஊரவே பாதித்து கொண்டு இருக்கிறது. அதில் அதிகபட்சம் டிவோர்ஸ் ஆன பெண்கள் தான், ஹஸ்பண்ட் விபத்தில் இறந்தவங்க தான் அதிகமாக அதில் இருக்காங்க. இது பெண்களும் அதிகமாக இருக்காங்க. ஆண்கள் அதிகபட்சமாக அந்த இதில் வாழ முடியுது. மித்தபடி இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனையால் தான் அதில் இருக்க ஆண்களும் இருக்காங்க. இதில் வெளிநாட்டு வெளியூரில் போனவங்க ஒரு 2-3 குடும்பம் மட்டும் அதுலேருந்து தப்பிச்சிருக்கு. மீதி எல்லா குடும்பமும் அப்படி தான் கஷ்டப்பட்டு இருக்குது. இதை தான் அந்த ஊருக்கு நான் சொல்லிட்டு வந்தேன். பட் இதனால் தென்மேற்கு ஏரி இருக்கிற வீட்டும் சரி, தென்மேற்கில் பள்ளமோ கிணறோ யார் உங்கள் வீட்டு அருகாமையில் இருந்தால் தயவு செஞ்சு அந்த கிணறாக இருந்தால் கிணறை மூடுமாறு, அந்த கிணத்தை துத்து.